சௌந்தர் வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு 3 வருடம் கழித்து சொந்த ஊருக்கு வரும் சந்தோஷத்தில் ஒரு வாரமாக சரியாக தூங்கவில்லை, சாப்பிடவில்லை. தினமும் இந்த 3 வருட வாழ்க்கையை கண்முன்னே நினைத்து கொண்டான். இவன் குவைத்திற்கு வரும்போது சந்தோஷமாக வரவில்லை. இவன் தங்கச்சி கல்யாணம் மற்றும் இவன் கல்யாணத்திற்கு வாங்கிய கடன்தான் இவனை இங்கு கூட்டி வந்தது. கல்யாணம் ஆன 1.5 வருடத்தில் இங்கு வந்துவிட்டான். இவன் ஊரில் இருந்து கிளம்பும் போது இவன் மகளிருக்கு 2 மாதம். பெற்ற மகள் நாளும் பொழுதும் வளரும் வளர்த்தி தரும் இன்பத்தை கூட அனுபவிக்காது தொலைபேசியும் வாட்ஸ்அப் மூலமுமாக தான் தெரிந்து கொண்டான். தினமும் சாப்பிடும் போதெல்லாம் வீட்டை பற்றி நினைத்துக் கொள்வான். ஏனென்றால் இவன் எதையும் அவ்வளவு எளிதில் சாப்பிடும் பழக்கம் இல்லாதவன். காய்கறிகளில் பல சாப்பிட மாட்டான். வெளிநாட்டிற்கு வந்து இங்கு கிடைக்கும் சாப்பாட்டுக்கு இவன் உடம்பு ஒத்துழைக்கவே 6 மாதமானது. மிகவும் சிரமப்பட்டான். மாதா மாதம் வரும் சம்பளத் தொகையை பார்த்தே மனதை தேற்றிக் கொள்வான். அது கொஞ்சம் அவனுக்கு ஆறுதலை தரும். தினமும் அலுவலகம் முடித்து வந்தவுடன் இவன் மனைவி சங்கமித்ராவிடம் மொபைலில் பேசுவான். பிறகு அம்மாவிற்கு மற்றும் சில நாட்களில் தங்கைக்கும் கூட பேசுவான். வந்து 3 வருடமாகிவிட்டது. இருக்கும் கடன் தொல்லைகளும் தீர்ந்ததினால் திரும்ப ஊருக்கே திரும்பிவிடலாம் என ஒரு நாள் ஏகமனதாக தீர்மானம் செய்தான். திரும்ப ஊருக்கே போகும் காரணத்தினால் அதிக நேரம் அனைவரிடமும் மொபைலில் பேசினான். அம்மாவிடம் கேட்டான், அம்மா வரும்போது உங்களுக்கு என்ன வாங்கி வர என்று. அதற்கு சௌந்தரின் அம்மா, எனக்கெல்லாம் ஒண்ணுமே வேண்டாண்டா, நீ வந்தா போதுண்டா எனக்கு, வேணும்னா வரும்போது ஏதாவது உன் தங்கச்சிக்கும் மாப்பிள்ளைக்கும் வாங்கிட்டு வா என்று மட்டும் சொன்னாள். இல்லம்மா, ஏதாவது கேளு என்று மீண்டும் மீண்டும் வற்புறுத்த இறுதியாக வரும்போது எனக்கு ஒரு சின்ன கைப்பை வாங்கிட்டு வா, அது மட்டும் போதும் என்று சொன்னாள். கண்டிப்பா வரும்போது ஒரு நல்ல ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வரேன் என்று கூறினான். அடுத்து தங்கையுடன் தொலைபேசியில் பேசினான். மாப்பிள்ளை மற்றும் மருமகன் பற்றி முதலில் விசாரித்துவிட்டு ஊருக்கும் வரும் தகவலை சொன்னான். தங்கை முதல் கேள்வியாக, எத்தனை நாள் இங்க இருப்பண்ணா என்று கேட்டாள். இல்லம்மா, இனிமே மொத்தமா இங்கு வந்து கஷ்டப்பட விருப்பம் இல்லை எனக்கு. அதனால மொத்தமா குடியாத்தத்திலேயே ஏதாவது ஒரு வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாத்தினா போதும்னு நினைக்கிறேன். ஆமாண்ணா, நீ அங்க போய் சம்பாதிப்பத இங்கேயே அண்ணி பாப்பாவோட இருந்து சம்பாதிச்சா போதும்ண்ணா என்று கூறினாள். சரிம்மா, வரும்போது மருமகனுக்கு என்ன வாங்கிட்டு வர என்று கேட்டான். அண்ணா, நீ வரும்போது அவனுக்கு ஒரு ஸ்பைடர்மேன் பொம்மை வாங்கிட்டு வா, எப்ப பார்த்தாலும் ஸ்பைடர்மேனை வச்சுக்கிட்டு தான் விளையாடுறான். சரிம்மா, கண்டிப்பா வாங்கிட்டு வரேன். உனக்கும் மாப்பிள்ளைக்கும் வரும்போது என்ன வாங்கி வர?
எனக்கு ஒன்னும் வேண்டாம், அவருக்கு மட்டும் ஏதாவது நல்லதா நீயே பார்த்து வாங்கிட்டு வா, அது போதும் என்றாள். சரிம்மா, நான் வர வெள்ளிக்கிழமை நைட்டு ஊருக்கு வந்துடுவேன், வந்து நேர்ல மிச்ச விஷயத்தெல்லாம் பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்தான். அடுத்து வழக்கம் போல தன் மனைவி சங்கமித்ராவுக்கு போன் செய்தான். அவளிடம் வழக்கம் போல நலம் விசாரித்துவிட்டு, வரும் வெள்ளிக்கிழமை இரவு நான் ஊருக்கு வரேன் என்று கூறினான். அடுத்த சில நிமிடங்கள் மிகவும் மௌனமாக இருந்தது. பிறகு மெலிதான விசும்பலோடு சிறிதாக அழுகை சத்தம் மட்டும் சங்கமித்ராவிடமிருந்து வந்தது. நான் தான் அடுத்த வாரம் வந்துருவேன், இனிமே உன்னை விட்டு எங்கேயுமே போறது இல்லை என்று சமாதானம் கூறினான். அவள் சிறிது நேரம் கழித்து பிறகு சமாதானமாகி இயல்பாக பேச ஆரம்பித்தாள். வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வர என்று கேட்டான். அதற்கு அவள், இந்த 3 வருஷம் நீங்க தொலைச்ச அந்த இளமைய வரும்போது வாங்கிட்டு வாங்க எங்கேயாவது கிடைச்சதுன்னா என்றாள். இதை கேட்டவுடன் சவுந்தருக்கும் அழுகை வந்தது. அழுகையில் வார்த்தை வராமல் மௌனமாக இருந்தான். ஏம்மா இப்படி குத்தி காட்டுற? நம்ம குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு வரத்தானே இப்படி பிரிஞ்சு வாழ்ந்தோம் என அமைதியாக கூற, இல்லைங்க சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். உங்க கஷ்டம் எனக்கு தெரியாதா என்ன? ஒவ்வொரு நைட்டையும் ஒரு யுகமா நீங்க கடத்துனது. ஆமா குட்டி. சில நேரம் இவன் மனைவியை செல்லமாக குட்டி என்றே அழைப்பான். எப்படியோ இந்த 3 வருஷம் தலையணையுடைய வாழ்க்கை நடத்திட்டேன் என்று கூறினான். இதுல ஒரு நன்மையும் இருக்கு. அந்த 3 நாள் விளக்கு தலையணைக்கு கிடையாது. ஒவ்வொரு நாளும் விடியற வரைக்கும் அது என் கூடவே இருக்கும் என்றும் கண் சிமிட்டி கூறினான். சரி, வரும்போது மறக்காம அந்த தலையணையும் கொண்டு வாங்க என அவள் கூற, அதுதான் என் நெஞ்சம் அங்க இருக்கும்போது மஞ்சத்திற்கு தலையணை தேவையா என்று மறு கேள்வி கேட்க, ரொம்ப தமிழ் சினிமா பார்த்து கெட்டு போயிருக்கீங்க, வாங்க வந்ததும் வச்சுக்கிறேன் என இருவரும் இப்படியே வெகு நேரம் பேசிக்கொண்டே இருந்தனர். இறுதியாக ஊருக்கு வரும்போது என்ன வாங்கி வர என மீண்டும் அவளை கேட்டான். நீங்க என்ன பொருள் வாங்கிட்டு வந்தாலும் நீங்க இங்க வந்த உடனே என் கண் பார்த்து கை கோர்த்து உங்க மூச்சு காத்த நான் உணர்ந்து நீங்க தர அந்த ஒத்த நெத்தி முத்தத்தை விட சிறந்த பொருள் ஒண்ணு இருந்தா வாங்கிட்டு வாங்க என கூறினாள். கண்டிப்பா வந்து தரேன், அந்த முத்தத்தை உனக்கு பரிசா, பதிலுக்கு நீ என்ன தருவ என கேட்டான். என் ஆயுள் மொத்தத்தின் காதல் நினைவா உங்களுக்கு பிடிச்ச ஈர முத்தத்தை காலையில வரைக்கும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன் என்று கூறினாள். இறுதியாக தொலைபேசி வழியாக ஒரு அதிர்வு முத்தத்தை தந்து இணைப்பை துண்டித்தாள். இவன் அந்த அதிர்ச்சி முத்தத்தால் இரவு தூங்கினான். மறுநாள் அலுவலகம் சென்று தனது கணக்கு வழக்கு எல்லாம் முடித்துவிட்டு கை நிறைய பணம் வாங்கிவிட்டு சில நிமிடம் பேசாமல் அந்த பணத்தையும் அவன் இழந்த அந்த 3 வருட வாழ்க்கையையும் மனத்தராசில் நிறுத்தி எடை போட்டான். முள் இழந்த வாழ்க்கை பக்கமே நின்றது.
மனதை சமாதானம் செய்து கொண்டு அலுவலகம் முடித்து வெளியே வந்து அலுவலகத்தை கடைசியாக ஒரு முறை பார்த்துவிட்டு வெளியே வந்தான். பணத்தை அவன் அப்பாவிற்கும் மனைவிக்குமாக சரிசமமாக அனுப்பிவிட்டு தான் தங்கியிருக்கும் அறைக்கு வந்தான். இரவு சங்கமித்ராவிடம் மறுபடியும் வெகுநேரம் பேசிக்கொண்டு கடைசியாக தன் தலையாணியுடன் தூங்கச் சென்றான். அவள் தரும் ஈரமுத்தத்தை நினைத்து நினைத்து புரண்டு புரண்டு தூங்கினான். மறுநாள் +2 பரீட்சைக்கு அவசரமாக கிளம்புவது போல பரபரப்புடன் வேகமாக எழுந்து விமான நிலையத்தை அடைந்தான். பெட்டிகளை செக்இன் செய்யும் முன் கவுண்டர் அருகில் நின்று சங்கமித்ராவிடம் மறுபடியும் பேசினான். அவ இப்ப எப்ப வருவீங்கன்னு கேட்டா. சரியா 4 மணிக்கு வந்துருவேன் என்று கூறினான். மகன் வருவதை எண்ணி அவள் அம்மா மகனுக்கு அவனுக்கு பிடித்த மட்டன் வாங்கினாள். கடைக்காரர், என்னம்மா வெள்ளிக்கிழமை அதுவா மட்டன் குழம்பு என்று கேட்டான். என் பிள்ளை இன்னைக்கு வரான் என்று கூறினாள். அவன் குடும்பமே அவன் வருகையை எதிர்பார்த்து இருந்தனர். சங்கமித்ரா 3 வருடம் கழித்து வரும் தன் கணவனுக்கு தன்னையே ஒரு பரிசாக தர தயாராக இருந்தாள். அதிகாலையில் எழுந்து குளித்து புதுப்பெண் போல அலங்காரம் செய்து கொண்டாள். மனது கணவனை நினைத்து நினைத்து விம்மியது. காலையிலேயே மலை மேல உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துவிட்டு வந்தாள். மொத்தத்தில் அவன் குடும்பமே ஒரு தீபாவளி ஒரு பொங்கலை எதிர்பார்ப்பது போல காத்திருந்தனர். சூரியன் மறைந்ததும் சவுந்தர் வரவில்லை. மெல்ல இருள் வரத் தொடங்கியது. ஊரில் மட்டுமில்லை, இவன் இன்னும் வராமல் வீட்டிலும் தான். விஷயம் என்னவெனில், விமான நிலையத்தில் இருந்து சங்கமித்ராவுக்கு போன் செய்து முடித்தவுடன் அவனுக்கு அவன் மேலதிகாரியிடம் இருந்து அவசரமாக வரும்படி ஒரு போன் வந்தது. விமான டிக்கெட்டுக்கு ஆன செலவுகளை தானே ஏற்பதாகவும், அவன் இடத்திற்கு வரவேண்டிய ஒருவன் வராததாலும், இவனுக்கு இருக்கும் ஸ்கில் செட்டில் வேறு ஆள் உடனே பிடிப்பது சிரமம் என்பதாலும், கான்ட்ராக்டை இன்னும் ஒரு வருடம் போட்டிருக்கிறோம், தயவு செய்து வா என சொல்லவும், மேலதிகாரியின் விண்ணப்பமா, தன் மனைவி தரப்போகும் ஈரமுத்தமா, தான் விட்ட இளமை திரும்ப வராதே என்கிற கஷ்டமா என்று பலவாறு சிந்தித்து இறுதியில் இன்னும் ஒரு வருஷம்தானே என ஆபீஸை நோக்கி சட்டென்று திரும்பினான் சவுந்தர். ஆண்மகனுக்கான பணம் தரும் சுகம், அது தரும் செல்வாக்கு, மேலதிகாரி தரும் விண்ணப்பம் ஆகியவை மனைவி மக்கள் முன்பு அது அங்கே தோற்றுப்போனது. ஆனால் அங்கே அவன் ஊரில் அவனுக்காக வைத்த மட்டன் குழம்பு வாசனை அவன் நுகராமல் வீடெல்லாம் வீசியது.
இவன் மருமகனுக்கு ஸ்பைடர்மேன் வருமென காத்திருந்து காத்திருந்து வானத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருக்க சங்கமித்ரா கேட்ட தலையணையும் வரவில்லை. ஆனால் அவள் பரிசாக தர இருந்த ஈரமுத்தம் மட்டும் அவளிடம் இருந்தது. அதுவும் ஈரமுத்தமும் வாங்காமலேயே அவளுடைய மூச்சுக்காற்று அவளை சுற்றியுள்ள காற்றை உஷ்ணமாக்கி ஈரத்தை இழக்க செய்தது. அவன் அடைய நினைத்த அந்த ஈரமுத்தங்கள் ஈரத்தை இழந்து அவள் இதழுடன் இன்னும் ஒரு வருடம் கழித்து சுரந்து கொள்ளலாம் என இருக்கிறது. பக்கத்து வீட்டு டிவியிலிருந்து கவிஞர் தாமரை எழுதிய மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே என்ற பாட்டு மெலிதாக அவள் காதுகளுக்குள் நுழைந்தது.